அப்போ தனுசு ராசியை வந்து நண்பர்களாக பெற்றா பெற்றால் அதுவே ஒரு விதமான யோகம். ஹனுமன் வந்து தனுசு ராசியில் பிறந்தவர். அவர் வந்து சகல கலையையும் கற்றவர். அவர் வந்து முதல் முதல் வந்து வெளிநாட்டுக்கு போனவர்னு சொல்லப்படுறவர் வந்து ஹனுமன் தான். கடல் தாண்டி இலங்கைக்கு போகிறார். இந்த ராசிக்காரங்க வந்து வார்த்தையால் உயர்த்தி பேசணும். நீங்கள் வந்து வார்த்தையில் கொஞ்சம் மரியாதை கம்மியாகுது, இல்லை அவங்கள சரியாக மதிக்க தெரியல அப்படின்னு தெரிஞ்சாலே யாராக இருந்தாலும் ஒதுங்கிடுவாங்க. அந்த தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க உயர்வாக பே என்ன எந்த வார்த்தையை போட்டு உயர்வாக நீங்கள் பேசினாலும் அந்த வார்த்தைக்கு தகுதியான நபர்கள். எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருந்தோ அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு யோகம் வந்து மூல நட்சத்திரத்துக்கு உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க வந்து நல்லா கம்யூனிகேட் பண்ணக்கூடிய நபர்கள். இதில் பிறந்த பெண்கள் வந்து பயங்கர நாலேஜான நபர். என் மாமனாருக்கு ஏன் ஆகாது அப்படின்னா நிறைய உணர்வுபூர்வமாக இருப்பாங்க, பக்தியாக இருப்பாங்க இந்த பெண்கள். அதனால் பூராடம் வந்து எப்படின்னா கெட்ட விஷயத்தை நீக்கி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய நல்ல ஆசிரியர், நல்ல அட்வைசர். உத்திராட நட்சத்திரமும் வந்து மிகப்பெரிய திறமை, அறிவு, நாலேஜ் எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் வந்து எப்படின்னா அந்த மரண அவஸ்தைங்கிற மாதிரியே நிறைய மைண்ட் டிஸ்டர்பில் இருப்பாங்க.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு ராசி லக்னத்துல பிறக்கும் பொழுதும் அவங்களுடைய வாழ்நாள் குணாதிசயம் இப்படிதான் இருக்கும். வெறும் கட்டத்தை மட்டும் வைத்து அதுக்குள் கிரகம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இல்லாமல் இதுல நீங்க ராசி லக்னமா பிறந்துட்டாலே உங்களுடைய வாழ்வியல் குணாதிசயம் இப்படிதான் இருக்கும்னு நமக்கு யதார்த்தமான முறையில நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டு வராரு ஜோதிடர் திரு வெற்றி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய வந்து உங்க பதிவு பிடிச்சு போய் கமெண்ட்ஸ்லையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஓகே, அவர் சொல்றது எங்க வாழ்வியலோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ தாமதிக்காம அடுத்த ஒரு லக்னத்துக்கு நம்ம போயிடலாம். தனுசு லக்னம். இதற்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க நேர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும். உங்க வாழ்க்கைக்கான ஒரு அரிய வழிகாட்டுதலாக இருக்கும். இன்னைக்கு தனுசு ராசி தனுசு லக்னத்துல ஒருத்தவங்க பிறந்துட்டாங்க. வெறும் அந்த கட்டம் மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அவங்களோட வாழ்வியல் குணாதிசயம்ங்கிறது எப்படி இருக்கும்?
மேசராசிக்கு வந்து இன்றைக்கி அற்புதமான ராசி. என்ன காரணம் அப்படின்னா பொதுவாக பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பாக்கியம் ஒருத்தங்களுக்கு கிடச்சது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும், நல்லா பாக்கியம் இருந்ததுன்னா. அதனால் சகல சௌபாக்கியத்தோடு வாழ் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்துவாங்க. அப்போ பாக்கியம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வந்து தனுசு ராசிக்கு இயல்பாகவே பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா மேச ராசிக்கு ஒன்பதாவது ராசி, காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசின்னு சொல்லுவாங்க. அது வந்து தனுசு இயல்பாகவே இயற்கையாக வர்றதுனால இந்த ராசி வந்து மிக சிறந்த ராசி. அதோட இந்த ராசியோட அதிபதி குரு. குரு பார்க்க கோடி நன்மை.
ம்
இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக எவ்வளோ இருட்டில் இருந்தாலும் அது வெளிச்சத்துக்கு வந்துடும்.
ம்
அதனால் எல்லாருக்குமே ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி ஒரு இயல்பாகவே நல்ல குருங்கிற தன்மையை வந்து பெற்ற ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த குருவுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. மந்திரி, பிரபு, தேவகுரு, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த குருவோட மனைவி தான் தாரா. அப்போ வந்து இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ வந்து இயல்பாகவே வந்து எப்படின்னா இவங்க வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்தாலும் சரி, லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிதித்துறை, நீதித்துறை, மற்றவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் துறை, சயின்ஸு சார்ந்த துறை, இதெல்லாம் இதுல கூட இதில் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. அதாவது நான் வந்து ஒரு நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்தில் வந்து இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவங்க வந்து நிறைய பேர் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
ம்
அதாவது ப்ரொஃபஸர்னா அப்படின்னா இப்போ வந்து கல்வித்துறைகள் மட்டும் கிடையாது, ஒரு விமானத்துறையாக இருக்கலாம்,
ஒரு குருமார்களா இருக்காங்க, ஒரு டீச்சரா.
கப்பல் துறையாக இருக்கலாம், ஏதோ சயின்ஸு வானமண்டலத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிறைய எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம்.
ம்
அந்த துறையில் அவங்க ஜீனியஸ், அந்த துறையில் மற்றவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். அந்த கெப்பாசிட்டி வந்து இயல்பாகவே இவங்களுக்கு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இவங்க படித்தாலும் சரி படிக்கலாலும் சரி இயற்கை ஞானம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. அதே மாதிரியே வந்து ஒருத்தங்களை வந்து கை தூக்கி விடக்கூடிய ஒரு தன்மை, பாவம் வந்து ஒன்பதாம் பாவம்னு சொல்லுவாங்க. அந்த தன்மை வந்து தனுசு ராசி இயல்பாக உண்டு. அப்போ தனுசு ராசியை வந்து நண்பர்களாக பெற்றா பெற்றால் அதுவே ஒரு விதமான யோகம். தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். அதாவது சூரியன் ஒன்றாம் பாதம் வந்து அதில் இருக்கும். இப்போ வந்து இந்த தனுசு ராசியை பார்த்தீங்க அப்படின்னா இதில் பிறந்தவர் தான் ஹனுமான்.
ம்
ஹனுமான் வந்து தனுசு ராசியில் பிறந்தவர். அவர் வந்து சகல கலையையும் கற்றவர். அவர் வந்து முதல் முதல் வந்து வெளிநாட்டுக்கு போனவர்னு சொல்லப்படுறவர் வந்து ஹனுமான் தான். கடல் தாண்டி இலங்கைக்கு போகிறார். அப்போ தனுசு ராசியில் தனுசு இருக்கிற ஒருத்தவங்க பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும். ஒரு நாள்னாலும் வெளிநாடு போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். குறிப்பாக ஸ்ரீலங்கா போ போகக்கூடிய வாய்ப்பு ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் இல்லை, அவங்களுடைய யோக தசாபதி நடக்கும்போது நடக்கும். ஆனால் மனசில் இருக்கும், பொதுவாக வந்து வெளிநாடு போயிட்டு வரணும், தூரமான இடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் பொதுவாக அந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும்.
ம் ம்
போகிறாங்களா இல்லையாங்கிறது அவங்கவுங்களுக்கு நடக்கிற யோகா தசை பொறுத்து நடக்கும்.
நிச்சயம்.
நல்ல திசை நடந்தது அப்படின்னா நிச்சயமாக பல நாடுகளை சுற்றி பார்க்கக்கூடிய யோகம் இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு மறைமுகமாக ஒரு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ஜோதிடங்கிற மறைப்பொருள், அதில் ஒரு வேர்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேணும்னா வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு தனுசு ராசிக்கு.
ம்
அதாவது அதான் நான் சொன்னேன், இயல்பாகவே வந்து தனுசு ராசிங்கிறது வந்து உயர்வான ராசி. உயர் அதாவது நல்ல அறிவு, நாலேஜ் வந்து இருக்கும், அழகு இருக்கும், வ அழகு வசீகரம்லாம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த வார்த்தையை வந்து இவங்க பயன்படுத்தணும், அவ்வளோதான். நம்ம கூட உள்ளவங்களை அந்த வார்த்தையை சொல்லி அவங்கள்ட்ட பேசும்போது நல்லா நட்பும் அன்பும் வந்து நீடிக்கும். அவங்கள்ட்ட குற்றம் குறையை கண்டுபிடிச்சா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். இந்த தனுசு ராசியில் பிறந்த ஒரு ஒரு நட்சத்திரத்திட்ட ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்.
ம்.
அதாவது இவங்களுக்கு வந்து அன்பாக பாசமாக ஒரு விஷயத்த சொன்னால் ஓகே, தேவையில்லாத அறிவுரையோ அட்வைஸோ பண்ணால் நட்பு கட்டாயம்.
ம். ம். ம்.
ஓகேவா? பொதுவாக வந்து உயர்வாக பேசணும். அதனால தான் வில்லானை சொல்லால் வலை, வார்த்தையால் உயர்த்தி பேசணும்.
ம்.
உண்மையிலே அந்த வார்த்தைக்கு தகுதியான நபர்கள் அந்த தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க உயர்வாக பே என்ன எந்த வார்த்தையை போட்டு உயர்வாக நீங்கள் பேசினாலும் அந்த வார்த்தைக்கு தகுதியான நபர்கள். சும்மா போலியெல்லாம் கிடையாது. பொதுவாக போலியாக பேசுறது வேற, உண்மையான விஷயத்த உண்மையாக சொல்லணும், அவ்வளோதான். சொன்னோம்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ம்.
எப்போவுமே உண்மையை பாராட்டும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும்.
நிச்சயமாக.
புரியுதுங்களா? ஆனால் இவங்களுக்கு நான் சொல்கிறது இப்போ எந்த ஜாதகம் தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கலாம், நீங்கள் அவங்களோட ஒன்றி இருக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு குருவை, சரியான குருவை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது நிச்சயமாக நீங்கும்.
இப்போ அதை வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்
மூலம், பூராடம், உத்திராடம், பாதம் ஒண்ணு.
ம்
மூலத்துல ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய ஒரு வாழ்வியல் குணாதிசயம் இந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் இருக்கும்னா என்ன சொல்லலாம்?
ஃபஸ்ட்டு சொன்ன மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து அனுமன், ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர். ம்.
அப்போ வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உடல் ரீதியான சில பேருக்கு வந்து பாதிப்பு வரும். அதில் மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அது வந்து ரெடி ஆயிரும். எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருந்தோ அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு யோகம் வந்து மூல நட்சத்திரத்துக்கு உண்டு.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க வந்து நல்லா கம்யூனிகேட் பண்ணக்கூடிய நபர்கள், நல்லா மீடியேட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஒன்று கணினித்துறை இல்லாட்டி மருத்துவத்துறையில் அதிகமாக இருக்காங்க. அல்லது இந்த ரெண்டு பேருக்கு இடையில பேசி விடுற மீடியேட்டர் துறை.
ம். ம்.
ஏன்னா அனுமனோட அனுமனுடைய ஒர்க்கே வந்து அதான்.
ஆமா.
அதுவும் சிறந்த மீடியேட்டர்னு பேர் வாங்கினவர். கண்டேன் சீதைன்னு சொல்கிறாரு. சீதைன்னு ஆரம்பிக்கல, கண்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது சிறந்த மீடியேட்டர். ஏன்னா சீதைன்னு சொன்னதுக்கு பிறகு க அதுக்கு பிறகு என்ன வார்த்தை சொல்ல போறாருன்னு ஒரு பயம் வந்துடும். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு மனசு வந்து ஒரு சஞ்சலமாயிடக்கூடாது, வழி வந்துடக்கூடாதுன்னு கண்டேன் சீதைன்னு சொல்கிறாரு. அப்போ பெஸ்ட்டு மீடியேட்டராக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க.
மூல நட்சத்திரம் மாதிரி சொல்லுங்க.
அதாவது இவங்க வந்து வட்டி சம்மந்தப்பட்ட தொழிலோ மதுபானம் சார்ந்த தொழிலோ ஆண்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு காலகட்டம் வரலாம்.
ம். நிறைய இருக்கு. ம்.
அதே மாதிரி வந்து இதில் பிறந்த பிறந்த பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்தி சரத்தையான நபர்கள். பொதுவாகவே மூல நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா விசுவாசத்துக்குன்னு பேர் போகிறவங்க. ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் அவங்களுக்குன்னு ஒரு விசுவாசத்து விசுவாசம் இருக்கும். இப்போ ஒரு முதலாளிக்கு வந்து முதலாளிகிட்ட ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அந்த முதலாளிக்கு உண்மையிலேயே விசுவாசமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். உண்மையிலே இந்த விசுவாசத்துக்கு இப்போ சொன்ன kanni rasi வந்து சர்வீஸ் பண்ணி ஏமாற்றத்தை சந்திக்கும்னு. ஆனால் மூல நட்சத்திரம் அப்படி கிடையாது. மூல நட்சத்திரம் உண்மையிலேயே விசுவாசமாக இருந்தது அப்படின்னா, ஒர்க் பண்ணுற முதலாளிக்கு விசுவாசமாக மூலம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஒரு உயர்வு எட்டும்.
இதில் நீங்க பெண்களை பத்தி பேசும்பொழுது பெண்கள் மூலத்துல பிறந்தா அது வீட்டுக்கு ஆகாதுங்கிற மாதிரியான ஒரு ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் கிட்ட இன்றளவுல சில இடங்கள்ல பார்க்க முடியுது.
ஆமாம்,
இதை பத்தி உங்களோட கருத்து?
சரி. அதாவது மூல அதாவது தனுசு ராசினா நல்லா அறிவான ராசின்னு சொல்லிட்டேன். அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் வந்து மூலம்.
இதில் பிறந்த பெண்கள் வந்து பயங்கர நாலேஜான நபர். என் மாமனாருக்கு ஏன் ஆகாது அப்படின்னா, இப்போ இந்த இந்த பொண்ணை வந்து ஒரு பையன் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, அந்த பையன் சரியில்லைன்னு வச்சுங்க, சரியாக இல்லை, சரியாக ஒர்க்கு பண்ணல, ஏதோ குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கலை அப்படின்னு வச்சுங்களேன், யாரை தெரியுமா திட்டுவாங்க இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள்? மாமனாரை. என்ன புள்ள வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாமனாரை திட்டு திட்டக்கூடிய வாய்ப்பு இதில் அதிகம். அப்போ வந்து மாமனாருக்கு இது மாமனாருக்கு வந்து பேச்சு விழுவோம், மாமனாருக்கு திட்டு விழுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதில் இருக்குது. அதனால மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்களே தவிர சில விஷயங்களுக்காக, மற்றபடி வந்து உயிர் போகும், மற்ற பாதிப்பெல்லாம் வரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம் ம் அதெல்லாம் கிடையாது.
அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னுலாம் கிடையவே கிடையாது.
கரெக்ட். அந்த அந்த வார்த்தைகளை நிறைய இடத்துல, அதுவும் திருமணம் பார்க்கும் பொழுது நிறைய பெண்கள் வந்து இந்த நட்சத்திரம்னாலே ஒதுக்கப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை.
என்ன காரணம்னு வச்சுங்களேன், ஆ ஆ என்ன காரணம்னு இன்னொரு லாஜிக் இருக்குது அதுக்கு. உண்மையாக அந்த லாஜிக் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா உண்மையிலே அற்புதம் நடக்கும் அந்த இடத்துல. அந்த பெண்ணும் வந்து பாராட்டப்படுவாங்க. இந்த மூல நட்சத்திரம் வந்து நல்லா அறிவுன்னு சொன்னல, நிறைய உணர்வுபூர்வமாக இருப்பாங்க, பக்தியாக இருப்பாங்க இந்த பெண்கள். இந்த உணர்வுபூர்வமாக இருக்கும்போது அவங்களுக்குன்னு சில ஆசை பாசங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவங்க அதை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாது. அதை வெளிப்படுத்துனாங்கன்னா பிரச்சனை வரும். ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது அது அது அவங்க சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற வார்த்தையை வந்து தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல பக்தியான ஒரு பொண்ணு, நல்ல குடும்பத்தை நிர்வாகக்கூடிய ஒரு பெண்ணாக இந்த மூலம் இரு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாராட்டம் தான் செய்வாங்களே தவிர அவங்கள வந்து சபிக்க மாட்டாங்க.
ஓகே,
அப்போ அந்த மூலம் வந்து ஆண் மூலமாக இருந்தாலும் சரி, பெண் மூலமாக இருந்தாலும் சரி, அரசாலும் அந்த குடும்பத்தையே கட்டி ஆளக்கூடிய கெப்பாசிட்டி மூலத்துக்கு உண்டுங்க.
மூலத்துக்கும்.
அது தப்பான ஒரு ஒரே ஒரு யாரோ ஒரு வார்த்தை சொல்லி வச்சுட்டாங்க, மூலம் வந்து மாமனாருக்கு ஆகாது அப்படிலாம் கிடையாது.
அடுத்தது
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடைய மாமனார் நல்லா இருக்காங்க, நல்லா அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்க.
நல்லா இருக்கதான் சார்.
உண்மையான விஷயம் தானே, பையன் சரியில்லைன்னா மாமனார் திட்டுவாங்க, அது இயற்கை. அது மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணு கட்டாயம் செய்வாங்க. பையன் சரியில்லை நிச்சயமாக மாமனாரோ மாமியாரோ திட்டுவாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அறிவாளி தானே திட்டுவாங்க, நல்ல அறிவு யோசிக்கிறவங்க தானே. இது யார் மூல காரணம்னு யோசிக்கும் போது அப்போ வந்து வள யார் வளர்த்தாங்களோ அவங்களாம் திட்டுவாங்க. அதே மாதிரி விஷயங்கள் இருக்க தவிர மூல மாமனாருக்கு ஆகுங்கிறது வேறு மாதிரியான அர்த்தங்கள் கிடையாது.
நிச்சயமாக. அடுத்தது பூராடம்.
பூராடம். இந்த பூராடம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல ஆசிரியர் அப்படின்னா எது தேவை எது தேவையில்லைன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இவங்க நினச்சாங்கன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த விஷயம் உங்களை தேடி வரும். பூராடம் நூல் நாடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. நூல் ஆடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. நூல் நாடாது.
ம்
நூல் நாடாதுன்னா புத்தகம். புத்தகத்தை இவங்க நாடணும்னு அவசியமே கிடையாது. இவங்க வேண்டாம்.
புத்தக அறிவு வேண்டாம் அவங்களுக்கு.
இவங்க கற்றுக்குன்னு ஆசைப்பட்டால் ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்க வந்து யாரோ வந்து சொல்லி கொடுத்துட்டு போகலாம். ஏதோ ஒரு வகையில் அந்த நாலேஜ் வந்து இயற்கையாக வந்துடும். பூராடம் நூல் ஆடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, அது உண்மை கிடையாது. அதனால் வந்து சில பேருக்கு வந்து தாலி பாக்கியம் இரு இருக்காது அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையான விஷயம் வந்து என்னன்னா பூராடம் நூல் நாடாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நாலேஜ் வந்து இந்த பூராடத்துக்கு உண்டு.
பூராடத்துக்கு இருக்கு.
இவங்க தண்ணீர் நிறைந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு லைஃப் சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு நான் பண்ணுற அட்வைஸ்லாம் வந்து நீர் நிறைந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சூப்பராக இருப்பாங்க.
ம்
அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வசி வசீகரம்னா அப்படி இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து அதாவது உலகழகி போட்டியில் கலந்துக்கிற அளவுக்கு ஒரு ஒரு அழகு வசீகரம் வந்து இயற்கையாக இருக்கும்.
சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதனால.
அவங்க ஒரு இடத்துக்கு போனாலே அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடிடும். ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கூட்டமே இருக்காது. அவங்க போனதுக்கு பிறகு ஒரு கூட்டம் வரும்.
ஓகே
பார்க்குறதுக்கு அப்படி மங்களகரமாக இருப்பாங்க. ஒரு பத்து பேர்லனாலும் தனியாக அடையாளம் தெரியக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராடம்.
ஓகே
அதனால் பூராடம் வந்து எப்படின்னா கெட்ட விஷயத்தை நீக்கி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய நல்ல ஆசிரியர், நல்ல அட்வைசர். இப்போ பூராடத்தில் ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா நல்ல ஆசிரியர் விருது வாங்குறவங்களாம் அவங்க இருப்பாங்க.
நிச்சயமாங்க.
ஏன்னா அதுக்கு தகுதியான நபர் அவங்க. இப்போ எவ்வளோ விஷயங்களுக்கு இந்த உலகத்தில் எ இந்த பையனுக்கு எது தேவை, இந்த பொண்ணுக்கு எது தேவை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமாம்.
யாருக்கு எது தேவைன்னு தெரிஞ்சு செய்யக்கூடிய சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குணம் வந்து பூராடத்துக்கு உண்டு.
ம் ம்
அவ்வளோ சிறப்பு வந்து இந்த பூராட பூராட நட்சத்திரத்தில் உண்டு. இதுலேயும் நிறைய இதுலேயும் மிகப்பெரிய ப்ரொஃபஸர் நிறையா பேர் இருக்காங்க.
எல்லாமே இருக்காங்க. அடுத்தது உத்திராடம், ஒன்றாம் பாதம் மட்டும்தான் இருக்குது அதில்.
ஆமாம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். இவங்க வந்து எப்படி அப்படின்னா இவங்க வந்து உள்ளூரில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுல போய் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பெரும்பாலான பர்சன்டேஜில் வந்து இப்படி தான் இருக்கும். கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து உள்ளூர்லேயே தொழில் பண்ணலாமா வெளியூரில் பண்ணலாமான்னு இவங்க கேட்டாங்கன்னா நிச்சயமாக உள்ளூர் ஆகவே ஆகாது, டெவலப் கொடுக்காது.
ம்
வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களோட கவலை என்னன்னா, இவங்களுக்கு வந்து சரியாக தூக்கம் வராது.
ஓகே
பெரும்பான்மையாக சரியாக தூக்கம் வராது. இல்லாட்டி வந்து எப்படின்னா கனவு அதிகமாக வரும். கனவு அதிகமாக வந்தாலும் அது சரியாக தூங்காததான் காரணம்னு வச்சுக்கலாம். அது ஏதோ ஒரு விதத்தில் டிப்ரெஷனில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த நட்சத்திரம். அதுக்கு வந்து அவங்க ஜாதக ரீதியாக சில விஷயங்களை பண்ணிக்கும் போது அதுலேருந்து விடுபட முடியும். ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம் சொல்ல மாதிரி உத்திராட நட்சத்திரமும் வந்து மிகப்பெரிய திறமை, அறிவு, நாலேஜ் எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் வந்து எப்படின்னா இந்த மரண அவஸ்தைங்கிற மாதிரியே நிறைய மைண்ட் டிஸ்டர்பில் இருப்பாங்க.
ஓகே
அதுக்கு வந்து சரியான விஷயங்களை அவங்க valipadu பண்ணும்போது, தெய்வத்தை பிடிக்கும்போது அந்த இதுலேருந்து வரலாம். இவங்களுக்கு வந்து சில பேர் பசி பொறுக்க மாட்டாங்க. இவங்களும் சில பேர் உணவு சார்ந்த தொழில், ஹோட்டல் ஏதோ ஒரு காலகட்டங்களை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இல்லை உங்கள் குடும்பத்திலே செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் உண்டு.
ஓகே.
குடைத்திறன் உண்டு. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நீதி நேர்மையாக இருக்கணும், இதெல்லாம் கூட இந்த ராசியில் உண்டு. பொதுவாக வெளியூரில் வெளிநாட்டில் போய் வசி வசிக்கக்கூடிய வாழக்கூடிய யோகம் வந்து இந்த உத்திராடத்துக்கு இயல்பாக ஏற்படும்.
ஸோ வாழ்நாள் முழுக்க இந்த தனுர் ராசி இல்லை லக்னத்தில் பிறந்துட்டாங்கன்னா இந்த தவறை கொஞ்சம் செய்யாதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னா என்ன அவங்க செய்யக்கூடாது?
இது வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுங்க கூட அதுதான் சொல்கிறேன்னா, இவங்க வந்து நல்ல நாலேஜாக இருந்தாலும் இவங்களுக்கும் ஒரு குருவை வந்து ஏற்படுத்திக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து சேமிக்கிற கற்றுக்கணும். அதிகமாக வந்து விரயமாகிறது வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகளாக பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
இல்லாட்டியும் அவங்க குடும்பத்தில் யார் வந்து யாருக்கு வந்து யோகமான பலன் இருக்குதோ அவங்களுடைய பேரில் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு சில விஷயங்களை, பணத்துக்குன்னு சில விஷயங்களை தனியாக நிர்வாகம் பண்ணிக்கணும். அதாவது சேமிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
பொதுவாக இந்த லக்னத்திற்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும்.
ம்.
அப்போ வந்து இந்த சூரியனும் செவ்வாயும் வர்றதுனால இவங்க இயற்கை, அப்போ இயற்கையை நேசிக்கிற ஒரு இடமா, இப்போ வந்து உதாரணத்துக்கு மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
உதாரணத்துக்கு கொடை கொடைக்கானல், ஊட்டிங்கிற மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றது, மலை சார்ந்த இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு, நீர் சார்ந்த இடங்களுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும்.
ஓகே.
மஞ்சள் கலரையும் ரோஸ் கலரையும் பயன்படுத்தினா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே. இவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னா யாரை ஃபாலோ பண்ணிக்கலாம்?
அதாவது இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க தெரியுங்களா, அது வந்து டெய்லி வந்து சூரியன் வர்றதுக்கு முன்னாடி இவங்க எந்திரிச்சு சூரியனை வணங்கி இவங்களுக்கு என்ன தேவைன்னு வழிபட்டு வந்தாங்கனால இவங்க வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரியே தந்தையை மதித்து தந்தையை மதித்து பேசி போற்றி புகழணும்.
நிச்சயம்.
அப்படி செஞ்சாலும் யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து மு அதாவது ஒரு சிலருக்கு வந்து முருகன் valipadu சிறப்பு, ஒரு சிலருக்கு சிவன் valipadu சிறப்பு. அது அவங்க ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் எங்கே அமர்ந்திருக்கிறார்.
எங்க இருக்கோம்?
ஏன்னா சிவனை மட்டுமே பிடிச்சி கும்பிட்றவங்களும் இதில் இருக்காங்க, முருகனை பிடிச்சி கும்பிட்றவங்களும் இருக்காங்க.
நிச்சயமா இருக்கு.
அது அவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் சூரியனும் எங்கே இருக்கிறாங்கிறத பொறுத்து இந்த இது வேலை செய்யும்.
அருமை. ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அணுகிக்கலாம். அதே போல் அடுத்து உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகத்தை கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் வெற்றி அவர்கள்கிட்டேருந்து அதற்கான தக்க பதில்கள் கொடுக்கப்படும். இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஐயா சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். அருமையான பதிவு. தொடர்ந்து அடுத்தடுத்த லக்னங்களும் வந்து நேயர்களுக்காக நம்ம தரலாம்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.